Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
முன்னாள் தேசிய செயலாளர் H.Raja வந்து என்னன்னா, சென்னை வடிகால் வாரியத்தை ஒதுக்குற 5000 கோடி எங்க கணக்கு காட்டுங்க, இல்லைன்னா ஒத்த பைசா தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி?
மக்களை நீங்கள் வந்து விலைவாசி நேராக வந்து ஒரு மார்க்கெட்டை வந்து பேச சொல்லுங்க H.Raja, அப்போ தெரியும் வழி நான்.
அவங்க கணக்கு காட்டுறது கரெக்ட் தான்.
இல்ல, இப்ப தமிழ்நாட்டுல சொல்றாங்களே, எங்க நிதியே வரலன்னு சொல்றாங்களே.
அப்போ அதாங்க சொல்றேன், நிதியமைச்சர் சொல்றது பொய்யா?
வழக்கமாக உளருவார், அது போல உளறிட்டு இருக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் இந்த மீடியா அட்டென்ஷன் வேணுங்கிறதுக்காக ஏதாவது சொல்லுவார்.
நியாயமான வார்த்தை அவங்க கேட்டது. 5000 கோடி கொடுத்து வாங்கின பணத்தை கணக்காட்டணுமா இல்லையா?
ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க, நான் டீட்டெயிலாக அக்கௌண்ட்ஸ் கொடுக்க போகிறோன்னு. We have to wait and see.
அவர் எப்போதுமே வந்து குழந்தைத்தனமாக தான் பேசுவார். அப்படி தான் எடுத்துக்க வேண்டியது இருக்குது.
இது வரல H.Raja தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிக்கிறாரு? வெள்ள நிவாரணம் வந்தது, 2 ட்ரிப் வந்தது இல்லையா?
ஆமா.
ஒரு 5000 10,000 கோடி வாங்கி கொடுத்தாரா? இல்லை 2000 கோடி வாங்கி கொடுத்தாரா? இதை மட்டும் கேட்பாங்க பப்ளிக்ல.
நீங்கள் சொல்கிறீங்களே, நாங்கள் 40 தமிழ்நாடே எங்களுதுன்றீங்க, அங்கே குரல் கொடுங்க, கொடுத்துட்டு பேசுங்க.
இப்போ ஓட்டு கிடைக்கலன்னு அமைதியாக இருக்காங்க. இன்னும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு அப்படி வருவாங்க படையெடுப்பு.
இத்தனைக்கும் இந்த நாட்டு முதல் மந்திரியாக இருப்பார் mk stalin, அவரும் H.Raja கிளாஸ்மேட்டுங்க. நீ bjpயில் போட்டு அவர் பரம்பரமாக திமுக திராவிட கழகத்தில் இருக்கிறாரு. நீ செய்தா என்ன?
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். 2024 2025க்கான மத்திய பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி ஒதுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதற்கு வந்து நேற்று H.Raja அவர்கள், அதாவது பாஜகவுடைய முன்னாள் மாநில தேசிய செயலாளர் H.Raja அவர்கள் நேற்று ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. ஆல்ரெடி நாங்கள் கொடுத்த ஒரு 5000 கோடி, சென்னை வடிகால் வாரியத்தை கொடுத்த 5000 கோடி கணக்கு காட்டுங்க, அது வரைக்கும் ஒத்த பைசா நாங்கள் தரமாட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நேற்று H.Raja அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்த கருத்தை வந்து தமிழக மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம், வாங்க போகலாம். முன்னாள் தேசிய செயலாளர் H.Raja வந்து என்னன்னா, நாங்கள் வந்து ஒதுக்குன, அதாவது சென்னை வடிகால் வாரியத்தை ஒதுக்குன 5000 கோடி எங்க கணக்கு காட்டுங்க, இல்லைன்னா ஒத்த பைசா தர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி?
அதான் சார், இப்போ கட்சி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மக்கள் தான் பாதிக்கிறாங்க. ஏன்னா எல்லாமே விலைவாசி அதிகமாக தான் இருக்குது, எதுவுமே பண்ணலை. மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணலை, அதான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா எந்த பலன் கிடையாது. ஏன்னா ஆந்திரா சைடு நல்லா பண்ணுறாங்க, தமிழ்நாடு இந்த வாட்டி வஞ்சிக்கிறாங்க, அதுதான் உண்மை. அது
அவங்க கணக்கு காட்டுறது கரெக்ட் தான்.
H.Raja பேசுனா கரெக்டு தானே?
ஆமாம், கணக்காட்டினா இல்லையா?
அவர் இதே தான் பண்ணியிருப்பார். நாட்டுக்கு நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டுக்கு இது வேணும்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. இங்கேயே சொல்லி நிற்பாங்க, குட்டியை குழப்பின்னு இருப்பாங்க.
யாரு?
H.Raja.
இல்ல, எதுக்கு என்ன காரணம்? இப்ப நம்ம வந்து நிதி கிடைக்கணும்னு சொல்லி சண்டை போட்டுருக்கும் போது
நம்ம சண்டை போட்டுக்கிறோம், அவங்க ஒரு சீட்டு கூட இங்கே வரலையே தமிழ்நாட்டில். அதனால அப்படி தான் பேசுவாங்க அவங்க. இது வரலையே H.Raja தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிக்கிறாரு? வெள்ள நிவாரணம் வந்தது, 2 ட்ரிப் வந்தது இல்லையா?
ஆமா.
ஒரு 5000 10,000 கோடி வாங்கி கொடுத்தாரா? இல்லை 2000 கோடி வாங்கி கொடுத்தாரா? இதெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்க அவர், மற்றவங்க சகாக்கள்லாம். இதை மட்டும் கேட்பாங்க பப்ளிக்கில்.
வந்து அவங்க பார்ட்டி அலைன்ஸ்க்காக இப்போ பண்ணுற ஒரு மூமெண்ட் மாதிரி தான் தெரியுது. பட் நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் தனியாக அந்த road, east coast side road அது மட்டும் பார்க்கணும், வேறு எதுவும்.
ஆனா உண்மையிலே மத்திய அரசு வந்து வஞ்சிக்குதா தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கக்கூடாதுன்னு?
வஞ்சிக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் ஓவராலாக நம்ம இன்னும் அவங்க இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்க. செஷன் நடந்துட்டு இருக்கு பார்லிமெண்ட்டில், முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும்.
நியாயமான வார்த்தை அவங்க கேட்டது. 5000 கோடி கொடுத்து வாங்கின பணத்தை கணக்கு காட்டணுமா இல்லையா? அதை காட்டினா அடுத்தது கொடுக்க போகிறாங்க. நம்ம பண்ணுறது தானே தப்பு.
வழக்கமாக உளறுவார், அது போல உளறிட்டு இருக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் இந்த மீடியா அட்டென்ஷன் வேணுங்கிறதுக்காக ஏதாவது சொல்லுவார். தமிழ்நாடு வஞ்சிக்கப்பட்டதுங்கிறது ரொம்ப உண்மை. நான் பொருளாதாரத்துறை பேராசிரியர். தமிழ்நாட்டுக்கு இந்த மெட்ரோவுக்கு ஒரு பைசா கூட தரலை. ஆனால் இந்த பட்ஜெட்டுக்கு பேர் பீகார் ஆந்திரா பட்ஜெட். அது பொது பட்ஜெட் இல்லை இது.
பீகார் ஆந்திரா பட்ஜெட். 10 9 முறை வந்தார் மோடி. இப்ப அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடுங்கிற பேரும் வரல, திருக்குறள் சொல்லுவார், அது கூட சொல்லல.
அதெல்லாம் சும்மா சார் வேஷம், ஓட்டுக்காக பண்ணது. இப்போ ஓட்டு கிடைக்கலன்னு அமைதியாக இருக்காங்க. இன்னும் 2026 சட்டசபை தேர்தலுக்கு அப்படி வருவாங்க படையெடுப்பு.
இல்ல, ஹெச் ராஜாவோட கூற்று எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் தமிழ்நாட்டுல தான் இருக்காரு.
H ராஜா பேசுவார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பற்றி பேச மாட்டார். அவர் வந்து குஜராத் இந்த சைடு தான் பேசிட்டு பார்த்தாரு. தமிழ்நாடு மக்களே இதை பற்றி அக்கறை கிடையாது அவருக்கு. சும்மா வாய்க்கு வந்த மாதிரி பேசலாம் தவிர நேராக வந்து மக்களை நேராக பார்க்க சந்திக்கணும். அதுதான் வந்து அவர் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார் அவர். ஏன்னா வந்து இங்கே வந்து வஞ்சிக்கிற காரணம் என்னன்னா, இங்கே பழி வாங்குற நோக்கத்தில் தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு. அதனால வந்து மக்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வரணும் கிடையாது அது.
இப்ப ஹெச் ராஜா சொல்ற மாதிரியே இப்ப உங்களுக்கு தமிழ்நாடு தரமாட்டேன் அப்படின்னு சொல்றதுதான் மத்திய அரசுடைய நிலைப்பாடா?
ஆமாம், இப்போ பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கிற அமௌண்ட்டே ஒன்றும் தரல.
இல்ல, ஹெச் ராஜா தமிழ்நாட்டுல என்ன இருக்காரு?
தமிழ்நாட்டில் இருக்காரு, எந்த பலனும் இல்லையே. பேசி நம்ம பக்கம் பேசலையே, அது அந்த பக்கம் தானே பாஜக போகிற உரிமை தான் பேசிட்டு இருக்காரு. நம்ம சைடில் வந்து மக்கள் கஷ்டப்படுறாங்க அந்த இதில் எதுவுமே உரிமையில் பேசலை இல்லையா? அதான் உண்மை. மக்களை நீங்கள் வந்து விலைவாசி நேராக வந்து ஒரு மார்க்கெட்டை வந்து பேச சொல்லுங்க எச் ராஜா, அப்போ தெரியும் வழி நான்.
இல்லண்ணே, ஆல்ரெடி தென் மாவட்டத்தில் நடந்த வெள்ளத்துக்கும் கொடுக்கல, சென்னையில் நடந்த வெள்ளத்துக்கும் கொடுக்கல, இந்த நிதியும் ஒதுக்கல, இப்ப மெட்ரோ ரயில் நிதியும் ஒதுக்கல
ம். அவங்க கொடுத்தேன்னு சொல்கிறாங்களே, மத்திய அரசு சொல்கிறாங்களே, நான் கொடுத்தோம் இவ்வளோ கோடி நான் கொடுத்துருக்காங்களே, நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சரே சொல்லியிருக்காங்களே, அவங்க இல்லைன்றன்னு சொல்லி ஒரு வார்த்தை தான் இல்லைன்றாங்க.
சொல்றாங்களே.
இப்போ எலெக்ஷன் பீரியட்லேயே அவங்க தான் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நிதி அமைச்சர் சொல்கிறது பொய்யா? அப்போ
இல்ல, இப்ப தமிழ்நாட்டுல சொல்றாங்களே, எங்க நிதியே வரலன்னு சொல்றாங்களே.
அவங்க அப்போ அதாங்க சொல்கிறேன், நிதி அமைச்சர் சொல்கிறது பொய்யா?
இல்ல, வரப்போற இதுக்கு பட்ஜெட் கேட்டா நீங்க பழைய நிதியை பத்தி பேசலாமா?
5000 கோடி
இப்ப மெட்ரோ ரயிலுக்கு இப்ப பட்ஜெட் ஒதுக்கலங்கிறாங்க, அதுக்கப்புறம் தென் மாவட்டத்தில் நடந்த வெள்ளத்துக்கு பட்ஜெட் ஒதுக்கலங்கிறாங்க. அப்படிங்கும்போது அதெல்லாம் விட்டுட்டு இப்ப வந்து நீங்க அன்னைக்கு கொடுத்தா 5000 கோடி, அதுக்கு மேல கணக்கு காட்டுங்க சொல்றது எப்படி?
ஏங்க, இதில் எப்படின்னா அரசியலோட நோக்கம்தான், தனிப்பட்ட கருத்துக்கள் இல்லை, அரசியலோட நோக்கம்தான். இவர் வந்து இப்போ எலெக்ஷன் நேரத்தில் ஏடாகூடமான பேச்சு, ஸ்டாலின் நிறைய பேச்சு.
யாரு?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே கொடுத்த 5000 கோடிக்கு பதில் சொல்லு, நான் அப்புறம் 2 கோடி 3 கோடி கரெக்டாக தரேன்னா அது தானே நியாயமான வார்த்தை தானே அது. 5000 கோடி கணக்கு கொடுக்கலாமே, கொடுத்துட்டு ஏன்டா கொரோனா கொடுக்க போகிறாங்க. நீங்கள் 40 எம்பி இருக்கிறீங்களே, ஒரு எம்பி 2 எம்பியில் 40 எம்பி போயிருக்கீங்க, 40 எம்பி குரல் கொடுங்க, கணக்கு கொடுத்துட்டு கொடுக்கலாம், கொடுக்காத இருப்பானா?
இங்கே சொல்கிறீங்களே, நாங்கள் 40 தமிழ்நாடே எங்களுதுன்றீங்க, அங்கே குரல் கொடுங்க, கொடுத்துட்டு பேசுங்க. இது நியாயமான கோரிக்கை தான், இது ஒன்றும் தப்பு கிடையாது.
தப்பு கிடையாது. அப்ப H.Raja பேசுற சரிதாங்கிறிய.
தப்பு கண்டிப்பாக.
ஆக்சுவலாக அதுக்கெலாம் வந்து இது ஆடிட்டிங் இருக்குது, சென்ட்ரல் அவங்க சிஏஜி இருக்காங்க, அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. அதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு இது பண்ணால் கவர்மெண்ட் அக்கௌண்ட்ஸ் வந்து ஆடிட்டிங்லாம் இருக்குது, they will show everything. அதனால் ஸ்பெண்ட் பண்ணோமா இல்லையான்றது it is up to the audit department to examine.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ இந்த மெட்ரோக்கு ஒதுக்கலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தென் மாவட்டத்தில் நடந்த வெள்ள பாதிப்புகள் என்ன ஒதுக்கலை.
ஆமாம்மா,
இப்போ இதெல்லாம் என்ன சார் காரணம்? இப்போ எலெக்ஷன் முன்னாடி கேட்டது 9 முறை மோடி அவர்கள் இந்தியாவிலே குறிப்பாக தமிழ்நாடு தான் அதிக முறை வந்திருக்காரு. அப்படிங்கும்போது இப்போ ஏன் அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஏன் அவர் கண்டுக்கல?
அதான் முன்னும் because வந்து இண்டிவிஜுவல் மெஜாரிட்டி இல்லை, கொலிஷன் கவர்மெண்ட் மாதிரி தான் அது. ஸோ அதனால் more fund is allotted to Orissa and Andhra, அதனால் பீகார் அண்ட் ஆந்திரா.
Andhra.
அதனால் பார்க்கணும், we have to see. நம்ம ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காங்க, நான் டீட்டெயிலாக அக்கௌண்ட்ஸ் கொடுக்க போகிறோன்னு. We have to wait and see.
ஹார்ட்வேர்ஸில் சொன்னோம்னா ரொம்ப அயோக்கியத்தனமான செயல் இது. இதுக்கு அதுக்குன்னு இல்லை. இப்போ வெள்ளத்துக்கு நீங்கள் 5000 கோடி கொடுக்கணும், அப்புறம் நாங்கள் தரோன்னு சொன்னால் இது என்ன? இது தமிழ்நாடு இருக்கிறதுலே வரி ஜாஸ்தி கட்டுறது தமிழ்நாடு தான். அவங்களுக்குரிய பங்கை ஓரளவாவது கொடுக்கணும். அதாவது அவங்களுக்கு பிடிக்கலைங்கிறதுக்காண்டி இது செய்யக்கூடாது. இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலத்தையும் ஒரே மாதிரியே அவங்க வந்து கருதணும். அதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எப்போதுமே வந்து அவங்க நியாயமாக இருக்காங்கிறது அறிகுறியாக இருக்குது. அவ்வளோதான்.
இப்போ இந்த H.ராஜாவுடைய பேச்சு எப்படி பார்க்குறீங்க?
அவர் எப்போதுமே வந்து குழந்தைத்தனமாக தான் பேசுவார். அப்படி தான் எடுத்துக்க வேண்டியது இருக்குது.
இல்லை, ஏற்கனவே தமிழ்நாடு நிதி ஒதுக்கலாம் எல்லாம் கோவத்தில் இருக்கும்போது இவர் இந்த கருத்தை வச்சா என்ன அர்த்தம்?
அதான் சொல்லுவேனே, அவருடைய இது யாருமே இப்போ சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை எதையுமே. அப்படி தான் நினைக்க வேண்டியது. அவ்வளோதான் சொல்ல முடியும். ரைட்.
குறிப்பாக இந்த தென் மாவட்டத்தில் நடந்த வெள்ளத்துக்கும் எந்த நிதியும் ஒதுக்கலைங்கிறாங்க.
ஒன்றும் இல்லை.
ஆனால் நிர்மலா சீதாராமன் நாங்கள் ஒதுக்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்களே
எப்போ ஒதுக்குனாங்க? ஏற்கனவே கொடுத்த பண்டில் 3000 கோடி 4000 கோடி வளர்ச்சி நிதிக்காக கொடுத்ததை வந்து நாங்கள் வெள்ள நிவாரணி கொடுத்தோன்னு சொல்லிக்கிறாங்க நிர்மலா சீதாராமன். அன்னைக்கு கூட ஒரு முந்தானத்து பட்ஜெட் கொடுத்த தலையில் ஆட்சி சிரிக்கிறாங்க பார்த்தியா? ராஜீவ்காந்தி கேட்ட கேள்விங்களா?
ராகுல் காந்தி.
அப்போ என்ன பண்ணிக்கிற நீ தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டில் வளர்ந்து அங்கே கர்நாடகாவில் வந்து நீ குடும்பம் ஏறி எம்பிக்கு நிற்காத ஒரு சோம்பேறித்தனமான நிர்மலா சீதாராமனை அங்கே எடுத்து போய் எம்பி ஆக்கி மாநில ஆகல மக்களவையில் ஆக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. நாட்டுக்கு செய்ய மாட்டுறாங்க அவங்க. இது ஒழினம் முதல்ல.
கேட்டால் என்கிட்ட பணம் இல்லைங்க, எலெக்ஷன் நிற்கிறது பணம் இல்லைங்கிறாங்களே.
பணம் இல்லைனாக்கா 400 கோடி 500 கோடி 5 லட்சம் கோடி 8 லட்சம் கோடி அதானி அம்பானி கொடுக்கலாமா? நீரவ் மோடி கொடுத்தா பஞ்சாபில் 7000 கோடி, விஜய் மல்லையா கொடுத்தலாமா 18,000 கோடி? அவங்களாம் ஏழைங்களா? நாங்கள் அன்றாடம் போயிட்டு வரோம், வேலைக்கு போயிட்டு வரோம், கூலிக்கு போயிட்டு வரோம். எங்களுக்கு கூட அதை எதுவுமே சொல்லியே சொல்லுங்க.
இல்லை இல்லை, இப்போ H.ராஜாவுக்கு தெரியாதா?
அதனால்
இப்போ இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் தமிழ்நாட்டு நிதி ஒதுக்குன்னு தெரியாதா?
எல்லாருக்கும் தெரியுங்க. ஏன் சொல்ல மாட்டேற? இத்தனைக்கும் இந்த நாட்டு முதல் மந்திரிகிறார் பார் mk stalin, அவரும் H.Raja கிளாஸ்மேட்டுங்க.
ஓ,
யார் ரெண்டு பேரும் கிளாஸ்மேட் தானே? நீ bjp யில் போட்டு அவர் பரம்பரமாக திமுக திராவிட கழகத்தில் இருக்கிறாரு. நீ செய்தா என்ன?
Thank you.
இப்போ பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் நிதி ஒதுக்கியிருக்காங்க, ஆனால் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கவே இல்லை.
ஆமாம், அதான்
என்ன காரணம்?
அது இல்லாட்டி அவங்க கவர்மெண்ட்டே நிற்காது அப்படிங்கிறது. இதே தான் தமிழ்நாடு பூரா சப்போர்ட்டாக இருந்தால் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கோம். அது இல்லாதது தான் காரணம். இது வந்து
அன்புமணி சொல்ற மாதிரி 25 எம்பி கொடுத்திருந்தா வந்திருக்கு நிதி.
ஆமாம், அது வந்து சுத்த அயோக்கியத்தனம். அவங்க அது மக்களுடைய இது யார் யாருக்கு போடணும், இவங்களுக்கு போட்டால் தான் அவங்க பணம் கொடுப்பாங்கன்னா அது வந்து பைத்தியக்காரத்தனம். சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாருக்கும் நியாயமாக ஒரே மாதிரி இருக்கணும். அதான் இது.
இப்ப இதே அன்புமணி என்ன சொல்றாருன்னா, 25 எம்பி கொடுத்தீங்களா bjpக்கு, கொடுத்துட்டு பேசுங்க அப்படிங்கிறாரு. அது எப்படி?
bjpக்கு
25 எம்பி கொடுத்தீங்களா நீங்க, அப்புறம் நிதி கிடைக்காது அப்படிங்கிறாரு. அது எப்படி சொல்றீங்க?
இது வந்து அண்ணாமலை பண்ண காரணம். இதுக்கு அதிமுகவும் bjp தோத்தது அண்ணாமலை காரணம்.
அண்ணாமலை காரணம்.
அண்ணாமலை காரணம் இதில் வந்து சந்தேகமாக கிடையாது. அது வந்து கேட்குற நிதிக்கும் அதுக்கும் பேசுறதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீ வாங்கின சீட்டில் 10
இல்ல இப்ப அன்புமணி என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒரு 25 எம்பி வந்து தமிழ்நாட்டுல இருந்து கொடுத்துருந்தீங்கன்னா நிதி கேட்டதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப அன்புமணி தமிழ்நாட்டுல இல்லையா? அப்படி
ஆஹா, அவன் அறிவில்லாத பேசுகிறாங்க. 10 எம்பி சீட்டு வாங்கினீங்கல்ல, மத்திய அரசு 10 எம்பி சீட்டு வாங்கினீங்க, நான் அது பண்ணுறேன் இதை பண்ணுன்ட்டு ஒரு சீட்டு நீ போவான் தானே,
யாரு? அன்புமணி.
அன்புமணி போவான் தானே, 10 சீட்டு வாங்கின ஒரு 5 சீட்டு போவான் தானே, ஏன் அவங்கள போய் சொல்கிறீங்க? திமுக ஏன் சொல்கிறீங்க?
அதை விட்டுட்டு பழைய கணக்கு கொடுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்னத்த பழைய கணக்கு? பழைய கணக்கெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லி தான் உன்னை புதுசாக எடுத்துக்கிறான். எப்படா சுதந்திரம் வாங்கினா 47 சுதந்திரம் வந்து நாங்கள் ஒன்றுமே பண்ணலனாக்கா இந்த ராக்கெட்டு ஏவுத்தலெல்லாம் கட்டணது யார்? அப்துல் கலாம் ராக்கெட்டு கண்டுபிடிச்சாரு. டெஹ்ரான் குண்டு வச்சாங்கல்ல, அதை ஃபாரின்லேருந்து பார்த்துனுக்குறான் எங்கெங்கே சேட்டலைட் போகுதுன்னு. பாலைவனத்தில் பள்ளம் 1500 அடி எடுத்து அந்த குண்டு அணு குண்டு அங்கே போட்டு இங்கே பாருங்கன்னு வச்சு காட்டினார் அப்துல் கலாம். அப்துல் கலாம் என்பது நீ bjp ஆட்சி செய்தியா? நீ எங்கே இருந்த? குஜராத்தில் இருந்த நீ சட்டி பானை செய்கிறானுங்க தலையில் போத்துன்னு குஜராத்திங்க பிளாட்பாத்தில் அங்கேருந்து வந்தவன் நீ. உனக்கு என்ன தெரியும்?
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.